எலுமிச்சையோட முழு தாவரமுமே இலைகள் அவ்வளோ நன்மை தரக்கூடியது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால், இதயம் தொடர்பான பிரச்சனை, நிறைய பேருக்கு இந்த பித்தம். ஸோ அந்த பித்தம்னு கேள்விப்பட்டாலே உடலில் நிறைய பாதிப்புகள் இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய முடி பிரச்சனையிலேருந்து கால் பார்த்த வெடிப்பு, உடல் உஷ்ணம், டைஜஷன் சரியாக ஆகாதது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இது பித்தம் தொடர்பாக நமக்கு வரக்கூடியது. அப்போ பித்தம் நம்ம உடலில் அதிகரிச்சிருந்துச்சுன்னா எந்த மாதிரியான அறிகுறிகள் தெரியுன்றதை நம்ம பார்த்துக்கணும். அப்போ பித்தம் அதிகரிச்சதுன்னா ஒரே வழி ரொம்ப சிம்பிளாக நம்ம எலுமிச்சையை பயன்படுத்தலாம். இதனுடைய மருத்துவ குணங்கள் ரிச் விட்டமின் சி இதில் இருக்குது. அந்த விட்டமின் சி என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய உடலில் ரத்தத்தில் இருந்து நுரையீரலில் இருந்து டைஜஷன் செரிமான பிரச்சனை வரைக்கும், இன்னும் முக்கியமாக உளப்பிழர்வுன்னு சொல்லுவோம், சைக்காலஜிக்கலாக ஏதாவது ஒரு டிஸார்டர் நமக்கு இருக்குது, மென்டல் இல்னஸ் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்கிறதுக்கு எலுமிச்சை பழம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.